இன்றைய மன்னா சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு பதினான்காவது வசனம். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு பதினான்கு. அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். இந்த வசனத்தை இன்றைக்கும் நாளைக்குமாக இரண்டு பகுதிகளாக தியானிக்க இருக்கிறோம். முதல் பகுதி சொல்கிறது, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். ஆங்கில வேதாகமத்தில் இருக்கு, அவன் என் மேல் நேசமாயிருக்கிறபடினால் அல்லது அவன் என் மேல் அன்பு வைத்திருக்கிறபடினால் அவனை விடுவிப்பேன். கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். நீங்க எவ்வளவாய் கர்த்தரை நேசிக்கிறீங்க என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆகவே உங்களை விடுவிப்பார். எல்லா இக்கட்டுகளிலிருந்து விடுவிப்பார், எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுவிப்பார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டங்களிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவர். தாவீதை விடுவித்தவர் உங்களை விடுவிக்க வல்லவர். வேதாகமத்தில் அநேகரை கர்த்தர் விடுவித்திருக்கிறார். அநேகர் கர்த்தர் மேல் அன்பு வைத்து இந்த விடுதலை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. நீங்க இன்னைக்கு கர்த்தரை நேசிக்கிறதை அவர் அறிந்திருக்கிறார். ஆகவே அவருடைய விடுதலை உங்களுக்கு உண்டு. அவர் உங்களை விடுவிக்கிற தேவன். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, விடுதலையின் தேவனாயிருக்கிற நன்றி. உம்மை நேசிக்கிற பிள்ளைங்கப்பா, எந்தெந்த போராட்டங்களிலிருந்து விடுதலை வேணுமோ இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருத்தருக்கும் விடுதலை உண்டாகட்டும். கர்த்தர் நீர் அவர்களை அறிந்திருக்கிறீர். உம்மேல் அவர்கள் வைத்திருக்கிற அன்பை அறிந்திருக்கிறீர். ஆகவே அவர்களை விடுவிப்பீராக. இந்த வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் விடுவிக்க போறக்காக நன்றி. இந்த நாள் அவங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், பலன் தருகிற நாளாய், உற்சாகப்படுத்துகிற நாளாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.